பெண்கள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் பொதுவாக நிறைய பதிவுகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நார்மலாக ஒரு விஷயம் இருக்கும்போதே அதை ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் தான் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புற்றுநோய் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப ஈஸியாக இதை நம்ம கையாள முடியும், ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். ஆனால் சில சிம்டம்ஸ் தெரிஞ்சிருந்தும் நம்ம நார்மலாக விட்டுறதுனால வித்தின் 1 இயர்க்குள்ளே இதோடைய க்ரோத் அதிகமாக ஆரம்பிச்சு. இதற்கான ஆரம்ப கட்ட ஒரு சிகிச்சை முறைகள், ஸோ நார்மலாக லம்ஸ் இருந்தாலோ சின்ன சின்ன கட்டிகள் இருந்து இல்லை இது வந்து கேன்சர் கட்டிகளாக இருந்தாலோ எந்த மாதிரியான சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன வகையான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரிங்க, ஆனால் தவறாமல் அதனோட சித்த மருந்துகள் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது ரெண்டுமே முக்கியமாக உடலில் எந்த வகையான கட்டிகள் இருந்தாலும் குணப்படுத்தக்கூடியது தான். ஸோ சித்த மருத்துவத்தில் அனைத்து நோய்களுக்கும் எப்படி தீர்வு இருக்கோ அதே மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய எந்த வகையான கட்டிகளுக்கும் நமக்கு தீர்வுகள் இருக்குது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பெண்கள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் பொதுவாக நிறைய பதிவுகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நார்மலாக ஒரு விஷயம் இருக்கும்போதே அதை ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் அதிகமாக அதிகமாக நாட்களை கடத்த கடத்த நோயோட தீவிரம், அதோட சிவியாரிட்டி நமக்கு அதிகமாயிட்டே போகுதுன்னு சொல்லலாம். இப்போது எந்தெந்த கண்டிஷன்லனா நம்ம ரெகுலராக சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்க பண்ணக்கூடிய ஒரு தவறு என்னென்னா, ஸ்டார்டிங்லேயே அதை வந்து ஈஸியாக விட்டுடுறாங்க. கொஞ்சம் சிவியர் ஆனதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் 4th stage 5th stage வந்ததுக்கப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், எப்படியாவது எனக்கு டயாலிசிஸ் இல்லாமல் க்யூர் பண்ணி கொடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. எங்க 2 இயர்ஸாக உங்களுக்கு தெரியுது, அப்போல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்காமலே நீங்கள் விட்டுட்டீங்களே, கேர்லெஸ்ஸாக விட்டுட்டீங்களேன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் தான் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புற்றுநோய் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப ஈஸியாக இதை நம்ம கையாள முடியும், ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். ஆனால் சில சிம்டம்ஸ் தெரிஞ்சிருந்தும் நம்ம நார்மலாக விட்டுறதுனால வித்தின் 1 இயர்க்குள்ளே இதோடைய க்ரோத் அதிகமாக ஆரம்பிச்சிருது. ஸோ பெண்கள் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம், 45 வயதுக்கு மேலே இந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு breast cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாருக்கும் இருக்குங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஒரு சிலருக்கு இது ஏற்படுதுன்னா அது நார்மலாக நம்ம வந்து செக் பண்ணிடுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஸோ எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். ஸோ நார்மலாக இது வந்து பினைன் ஆர் மெலிக்னன்ட் டியூமரா சிஸ்டான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நார்மலாக பினைன் அப்படின்னு சொல்கிறது வரக்கூடிய சின்ன சின்ன கட்டிகள், லம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவே மெலிக்னன்ட் அப்படின்னா தான் கேன்சர் செல்கள் அதில் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நார்மலாக நிறைய பேருக்கு சின்ன சின்னதாக பிரெஸ்டில் வந்து ஒரு லம்ஸ் தெரியுதுங்க. ஸோ லம்ஸ்னால் நம்ம கைகளை வைத்து அழுத்தும் போது சின்ன கட்டிகள் மாதிரி தெரியும். ஸோ இதிலே வந்து ஃபைப்ரோஅடினோமாஸ் இல்லை சிஸ்டிக் ஃபைப்ரோஅடினோமா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ரப்பரை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் ஆனால் கம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மூவபிளாக இருக்கும், பெயின்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் சைஸ் மட்டும் பெருசாகிட்டே போகுதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. பீரியட்ஸ் டைமில் இந்த லம்ஸில் கொஞ்சம் பெயின் நமக்கு தெரியலாம். ஸோ இந்த கண்டிஷன் இருந்ததுன்னா நம்ம பயப்பட வேண்டாம். இதை நல்லாவே நம்ம முழுவதுமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து சித்த மருத்துவத்தில் சரி செய்ய முடியும். சித்தர்கள் அருளால் நிறைய பேருக்கு மருந்துகள் கொடுத்து இந்த நார்மலாக இருக்கக்கூடிய பினைன் டியூமர்ஸ்க்கோ இல்லை மெலிக்னன்ட் டியூமர் கேன்சர் செல்களுக்கோ சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகளை நம்ம கொடுத்து இன்றைக்கு நலமாகவே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இதுவே மெலிக்னன்ட் கேன்சர் செல்களாக இருந்துச்சுன்னா சிம்டம்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ கட்டிகள் வந்து ரொம்ப கற்கள் மாதிரி, ஒரு கல்லை நீங்கள் வந்து அழுத்துனீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப கல் மாதிரி இருக்குங்க. ஸோ சம்டைம்ஸ் உங்களுக்கு என்ன ஆகும்னா தோலோட நிறம் மாறுபாடு ஏற்படும். நல்லா ரெட்டிஷாக இருக்கிறதோ, தோலுக்கு மேலே சின்ன சின்னதாக டாட் வச்ச மாதிரி, எப்படின்னா இந்த ஆரஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த தோல் மேலே ஒரு சின்ன சின்ன டாட் புள்ளிகள் உள்நோக்கி குத்துன மாதிரி ஒரு சின்ன சின்ன குழிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோல் மாற ஆரம்பிச்சிடும். ஸோ நிப்பிள் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ நிப்பிள் வந்து உள்நோக்கி வளைஞ்சு இருக்கிற மாதிரியும் சிவியர் பெயின் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ சில நேரங்களில் கைகளை தூக்க முடியாது, ஹார்ம்பிட்ஸில் அதிகமான வலி இருக்கும். ஸோ நமக்கு இந்த மாதிரி கண்டிஷன் இருந்ததுன்னா இது கேன்சர் செல்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய டெஸ்ட் நம்ம பார்க்குறோம், பயாப்சி டெஸ்ட் எடுப்பாங்க, இல்லை மேமோகிராம் எடுத்து பார்த்தாலே நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சின்ன சின்ன லம்ஸ் மாதிரி வந்து ரொம்ப பெயினாக இருந்து அது கைகளால் அழுத்த முடியாத ஒரு நிலையில் இருந்துச்சுன்னா நம்ம இது ரொம்ப கவனமாக கையாளணும். இதற்கான ஆரம்ப கட்ட ஒரு சிகிச்சை முறைகள், ஸோ நார்மலாக லம்ஸ் இருந்தாலோ சின்ன சின்ன கட்டிகள் இருந்து இல்லை இது வந்து கேன்சர் கட்டிகளாக இருந்தாலும் எந்த மாதிரியான சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன வகையான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரிங்க, ஆனால் தவறாமல் அதனோட சித்த மருந்துகள் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. முதல்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஸோ மஞ்சள் அப்படின்னு சொல்கிறது கேன்சர் நோய்களை முற்றிலுமாக ஒழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இது சித்த மருத்துவத்தில் மருந்தாக நம்ம கொடுக்கும்பொழுது காயகற்ப மருந்தாக கொடுக்குறோம், பாவனை செய்த மருந்தாக கொடுக்குறோம். அப்போது அவ்வளவு சத்துக்கள் இதில் நிறைஞ்சி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா மர மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்குது. இந்த மரமஞ்சள் தான் பல வருஷமாக நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி மஞ்சள் கற்பமாகவும் நம்ம கொடுக்குறோம். ஸோ மரமஞ்சளை எப்படி கொடுக்குறோன்னா கஷாய வடிவில் நம்ம கொடுக்குறோம். அதனோட சில குரு மருந்துகளை இதனோட சேர்த்து நம்ம கொடுக்கும்பொழுது ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உயர்ந்த மருந்துகள், ஸோ சில மருந்துகள் செய்யறதுக்கே வருட கணக்கில் ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி உயர்ந்த மருந்துகள் தான் குரு மருந்துகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதை நம்ம மரமஞ்சள் குடிநீரோட சேர்த்து குடிக்கும்பொழுது நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்குங்க. முக்கியமாக அடிக்கடி நம்ம என்ன பண்ணோம்னா, மருந்துகள் எடுக்கும்பொழுது சில மூலிகைகளை இதனோட சேர்த்து துணை மருந்தாக எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப ஈஸியாக கண்கூடாக நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம். அந்த கட்டியோட சைஸ் நமக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ ரேடியேஷன்லாம் எதுவுமே இல்லாமல், கீமோ இல்லாமல் க்யூர் ஆனவங்க எக்கச்சக்கமான நபர்கள் இருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏதாவது ஒரு லம்ஸ் நமக்கு பிரெஸ்டில் தெரியுதுன்னா இம்மிடியட்டாக அதற்கான சிகிச்சைகள் எடுக்கணும், பயப்பட வேண்டாம். ஸோ அது எந்த மாதிரியான லம்ஸ் அப்படின்றது தெரிஞ்சு இயற்கையான முறையில் நம்ம அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மஞ்சள் கற்பம் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, ஸோ மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் அதனோட வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு, இது ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒரு மருந்தாக பாவனை செய்து நம்ம கொடுக்குறோம். ரெகுலராக அதை நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உடலில் எந்த இடத்துல நமக்கு கேன்சர் இருந்தாலோ, இல்லை ஒருவேளை எனக்கு கேன்சரில் இருந்து நான் முழுவதுமாக குணம் பெற்றுவிட்டேன், அதை வந்து சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன், இந்த தெரப்பியெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நார்மலாக இருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் முழுவதும் கேன்சர் உடலில் வராமல் இருப்பதற்கான தடுப்பு மருந்துகள், மூலிகைகளை தினந்தோறும் நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சித்தால டெய்லி நம்ம ரெகுலராக எடுக்கக்கூடிய ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் நிறைய இருக்குது, அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கட்டிகள் லம்ஸ் இருக்குது அப்படின்னா வெண்கொடி வேலி தைலம் பயன்படுத்தலாம், வெண்கொடி வேலி சூரணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே முக்கியமாக உடலில் எந்த வகையான கட்டிகள் இருந்தாலும் குணப்படுத்தக்கூடியது தான். ஸோ சித்த மருத்துவத்தில் அனைத்து நோய்களுக்கும் எப்படி தீர்வு இருக்கோ அதே மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய எந்த வகையான கட்டிகளுக்கும் நமக்கு தீர்வுகள் இருக்குது. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.